First ball Pongal, next white rice, மேலே பருப்பு வச்சு நெய் போட்டிருக்கேன். பல காய்கறி குழம்பு, உருளைக்கிழங்கும் மொச்சை பருப்பும் ஃப்ரை, மஞ்சள் பூசணிக்காய், அவரைக்காய், வாழைக்காய் போட்டு பொரியல், இது நாட்டு காய்கறி எல்லாம் போட்டு வச்ச சாம்பார், ரசம், சேமியா பாயசம். பொங்கலுக்காக நம்ம எப்போவுமே பாரம்பரியமாக செய்கிற வெரைட்டிஸ்லாம் நான் செய்திருக்கேன். இனி வர நாட்களில் டெய்லி இதோட ரெசிபி நான் ஒன்று ஒன்று அப்லோட் பண்ணுறேன். ஒரே நாளில் எல்லா ரெசிபியும் போட்டோம்னா நமக்கு வீடியோ லென்த்தி ஆகிடும். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த ரெசிபிஸ்லாம் செய்து பாருங்கள். இன்றைக்கி நம்ம பொங்கல் ஸ்பெஷல் பழக்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நாட்டு காய்கறிகளை தான் செய்யணும். ஃபஸ்ட்டு வாழைக்காய் எடுத்து வச்சுருக்கேங்க. அப்புறம் வந்து இது பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க, மஞ்சள் பூசணிக்கான்னு சொல்லுவாங்க. இது குட்டியாக நல்லா சின்னதாக கிடச்சிது, அதுக்காக நான் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அவரைக்காய் வச்சுருக்கேன், வள்ளிக்கிழங்கு வச்சுருக்கேன், முருங்கைக்காய், கத்திரிக்காய் வச்சுருக்கேன். கூடவே இந்த சீசனில் நமக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய மொச்சப்பருப்பு, மொச்சக்காயின்னு சொல்லுவாங்க, அது வச்சுருக்கேங்க. இந்த ஏழு காய்கறிகள் போட்டு தான் நம்ம இன்றைக்கி பழக்காய் குழம்பு வைக்க போகிறோம். ஏழு காய்கறி குழம்புன்னு சொல்லுவாங்க இதை. ரெண்டு தக்காளி வேணும். பெரிய சைஸ் தக்காளியாக ரெண்டு வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ் கருவேப்பிலை வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம பழக்காய் குழம்பு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து மற்ற பொருட்கள்லாம் நம்ம செய்யும் போதே பார்த்துக்கலாம். குழம்பு பண்ணுறதுக்கு நான் காய்கறியெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அளவு புளி ஊற வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். காய்கறி கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவரைக்காய் கட் பண்ணியிருக்கேன். ஸ்வீட் பொட்டேட்டோ, அதாவது வள்ளிக்கிழங்கு, சக்கரை வள்ளிக்கிழங்கு, அப்புறம் இந்த மஞ்சள் பூசணிக்காய், அதுக்கப்புறமா முருங்கைக்காய் செய்யும் அப்படியே தான் வச்சுருக்கேன். அதில் அஞ்சு காய்கறி இருக்குது, இதில் வந்து ரெண்டு இருக்குது. இது கருத்துரும் இல்லையா, அதுக்காக நான் வாழைக்காவும் கத்திரிக்காவும் இதில் போட்டு வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி இதிலே நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். கேஸ் ஸ்டவ்வில் பாருங்கள், நான் மாவு கோலம் போட்டிருக்கேன். இது நல்லா கொஞ்சம் காயணும். காஞ்சப்புறம் பிரைட்டாக நல்லா ஒயிட்டாக இருக்கும். நான் இன்னும் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணலை. மண் சட்டியில் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். மண் சட்டி வச்சுருக்கேன். புளி கரைச்சி தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அதை ஊற்றிக்கலாம். கூடவே கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். மொச்சப்பருப்பு போட்டுறேன்.
நம்ம கிராமத்தில் செய்கிற மாதிரி தான் செய்ய போகிறோம். எடுத்த உடனே நம்ம தாளித்து விடாமல் காய்கறியெல்லாம் வெந்ததுக்கப்புறம் தாளிக்க போகிறோம். எங்கள் ஊர்லெல்லாம் பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா போகி நன்னு நல்ல நேரம் பார்த்து சட்டி பானை வாங்கிட்டு வருவாங்க. அந்த பானையில் தான் பொங்கல்லாம் வைப்பாங்க. பானை மேலே மூடுறதுக்கும் சட்டி மாதிரி தான் வச்சு மூடுவாங்க. நான் இங்கே அதெல்லாம் பண்ணுறதே கிடையாது. வீட்டில் ஒரு சட்டி வச்சுருக்கேன் சைவம் பண்ணுறதுக்காக, அதில் தான் இன்றைக்கி செய்து காமிக்கிறேன். கிராமங்கள்லேயே சின்ன சின்ன விஷயங்கள்லாம் இப்போ மாறிக்கிட்டே வருது. நம்ம காய்கறியெல்லாம் போட்டுட்டு அப்புறமா தண்ணி வேணும்னா இன்னும் கூட ஊற்றிக்கலாம். எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சோம்னாலே நமக்கு பார்த்திங்கன்னா நிறைய வந்துடும். இது வந்து பெரிய சட்டிங்க, அதனால் எவ்வளோ காய்கறி போட்டாலும் குறைவாக இருக்க மாதிரி தான் இருக்கும். காய்கறிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் குறைச்சே சேர்க்கலாம், தேவைப்பட்டாங்கன்னா நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்க்குறேன், குழம்பு மிளகாத்தூள் சேர்க்குறேன். அளவுக்காக நான் நம்ம ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுறது ஸ்பூன் தான், மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்படியே குலுக்கி விட்டுடலாம். நல்லா குலுக்கி வச்சுருக்கேன். கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிடுறேன். கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம பார்ப்போம். தண்ணி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ அப்படியே மூடி வச்சிட வேண்டியது தான். இடையிடையே எடுத்து கலந்து விடணும். காய்கறி நல்லா வேகணும். இப்படியே இருக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து திறந்து பார்க்கலாம். காய்கறிலேயே கொஞ்சம் தண்ணி விடும் இல்லையா, அப்படி தேவைப்பட்டால் நம்ம அப்புறமா தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மூடி இதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம அடிக்கடி பார்க்குறதுக்கும் நல்லா தெரியும். திறந்து பார்க்கலாம். தண்ணி நல்லா விட்டுருக்கு பாருங்கள். இதுலேயே கலரி கலரி விட்டுறலாங்க. நான் ஃபஸ்ட்டு ஊற்றினேன் பார்த்தீங்களா புளி, அந்த தண்ணி அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நான் தண்ணியே ஊற்றலை. உங்களுக்கு வந்து தண்ணி தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி கூட ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம தொட்டு பார்க்க வேண்டியது அந்த மொச்சப்பருப்பு ஒரு தொட்டு பார்க்கணும். வள்ளிக்கிழங்கு, பரங்கிக்காய் இதுதான் தொட்டு பார்க்கணும். வாழைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய்லாம் நல்லாவே வெந்துடும். கலந்து கலந்து விடுங்க. சட்டியில் செய்கிறதுனால நல்லா சூடு ஏறி இப்படி கொதிக்க ஆரம்பித்தோன்னே கேஸ் ஸ்டவ் வந்து குறைச்சி வச்சிடணும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை போடும்போது நல்லா கும்முன்னு வாசனை நல்லாயிருக்கும். இப்படியே மூடி வச்சிடலாம். காய்கறி நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துருவோம். மொச்சையும் நல்லா வெந்துருச்சு பாருங்கள். காய்கறி எல்லாமே நல்லாவே வெந்திருக்கு. இந்த பதத்துக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். வெள்ளை பொங்கலோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இந்த காய்கறி எல்லாம் இந்த குழம்பையும் நல்லா இழுத்துரும். அப்போ சாப்பிட கரெக்டாக இருக்கும். நம்ம காய்கறிலாம் வெந்ததுனால இதை இறக்கி வச்சுட்டு குழம்புக்கு ஒரு தாளிதம் கொடுக்கணும். இந்த குழம்பு கொஞ்சம் நல்லா எண்ணெயோடு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்காக கொஞ்சம் கூட தான் நான் எண்ணெய் ஊற்று. எண்ணெய் காஞ்சிடுச்சு. இது சமையல் வடகம் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு தட்டி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். வாசனை நல்லாயிருக்கும். வடகம் இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் சீரகம், கடுகு, உளுத்தம் பருப்பு அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் காஞ்சதுனால இப்படியே பொரிஞ்சிரும். கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு காய்கறி எடுத்து வச்சிடலாம். கடலை எண்ணெய் நல்லெண்ணெயில் செய்யுங்க, நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் எப்படியெல்லாம் செய்வீங்க, எப்படி பொங்கல் கொண்டாடுவீங்க அப்படின்றதே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா எல்லா காய்கறி மணத்தோட பழக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருக்குங்க. அந்த புளிப்பு ஊற்றிருக்கோம், நம்ம தக்காளி சேர்த்துருக்கோம். புளியை விட தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேருங்க. அப்போ வந்து அந்த இனிப்பு சுவையும் இருக்கும், நல்லாயிருக்கும். நாட்டுக்காய் நீங்கள் எது வேணால் சேர்க்கலாம், இதுதான் சேர்க்கணுன்றது கிடையாது. உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் எது வேணால் சேர்த்துக்கோங்க. புதுசாக சமைச்சு பழகுற பசங்க பொங்கலுக்கு இப்போ தான் நீங்கள் இந்த மாதிரி காய்கறி குழம்பு என்ன வைக்கணும்னு யோசிச்சிங்கன்னா என்னோடய மெத்தடை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சுலபமான மெத்தடு, ஈஸியாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருக்கா அப்போ லைக் பண்ணி ஷேர் பண்ணி Sanjayum Naanum Vlogs சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for watching.